போன் போட்ட ஸ்டாலின் நிச்சயம் நடக்காது நாயுடு கூறிய ஒற்றை வார்த்தையால் பரபரப்பு. கூட்டணி அரசியலை கடந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் ஆந்திர முதல்வராக பொறுப்பேற்றுள்ள chandrababunaidu இடையே நல்ல நட்பு உண்டு. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினை ஆதரித்து சென்னையில் பிரச்சாரம் செய்தார் நாயுடு. அதேபோன்று நாயுடுவின் பால் வியாபாரம் தமிழகத்தில் நல்ல நிலையில் இருப்பதால் இருவரும் பல்வேறு வழிகளில் ஒற்றுமையாக இருந்தனர். இந்த நிலையில்தான் தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் அப்போது ஸ்டாலின் சந்திரபாபு நாயுடுவை தொடர்பு கொள்ள ஸ்டாலின் இண்டி கூட்டணிக்கு வாருங்கள் என அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கு நாயுடு சொன்ன பதில்தான் தற்போது வெளியாகி இண்டி கூட்டணி தலைவர்கள் மத்தியிலும் பேசு பொருளாக மாறியுள்ளது. ஆந்திராவில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி பெரும் தவறை செய்துவிட்டேன். ஆந்திராவில் பாஜக ஜனசேனா தெலுங்கு தேசம் கூட்டணி தொடர்ந்திருந்தால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு படுதோல்வியை சந்தித்திருக்க மாட்டோம். இப்போது பாஜக ஜனசேனா கூட்டணியை ஆந்திர மக்கள் ஆதரித்து விட்டார்கள். மேலும் மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதில் எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை. பாஜகவுடன் நீண்ட கால அரசியல் நகர்வுகளை மேற்கொள்ளவே நான் விரும்புகிறேன். இன்று அல்ல அடுத்த தேர்தலிலும் பாஜகவுடன் தான் சேர்ந்து சந்திக்கப் போகிறோம் என உறுதிமொழியாக ஸ்டாலினிடம் கூறியிருக்கிறாராம் நாயுடு. இதில் பெரிய விஷயம் என்னவென்றால் எப்படியும் நாயுடு மற்றும் நிதிஷ் இருவரில் ஒருவர் மோடியிடம் கராராக இருப்பார்கள் என காத்திருக்க மோடி பிரதமராக தேர்வு செய்த பின்பு நிதிஷ் மோடி காலில் விழச் சென்றதும் அதன் பிறகு நாயுடு இனி பாஜக கூட்டணியை விட்டு மாறமாட்டேன் என கூறியதும் தூது போன ஸ்டாலின் உள்ளிட்ட பல தலைவர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. பதினாறு இடங்களை வென்ற நாயுடு, பனிரெண்டு இடங்களை வென்ற nithishkumar போன்றோர் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களையும் வெல்ல காரணமாக இருந்த ஸ்டாலின் எந்த பலனும் இல்லை என வேதனையில் இருக்கிறாராம். எப்படியாவது தனது நட்பை பயன்படுத்தி நாயுடுவை இண்டி கூட்டணிக்கு அழைத்து வரலாம் என நினைத்த ஸ்டாலினுக்கு இப்போது என்டிஏ கூட்டணியில் எந்த மாற்றமும் நடக்காது என நினைத்து கடும் அதிர்ச்சி கிடைத்திருக்கிறதாம். போதாத குறைக்கு என்டிஏ இந்தியாவில் வலுவாக மாறியிருப்பதால் என்ன வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என நினைத்த இண்டி கூட்டணி கனவு நொடியில் முடிந்திருக்கிறது. chandrababunaidu இன்று முதல்வராக பதவியேற்ற போது மோடியை கட்டிப்பிடித்து உணர்ச்சி பொங்க கண்ணீர் சிந்தியதை பார்த்தபோது இனி வாழ்நாளிலும் பாஜக தெலுங்கு தேசம் கூட்டணி உடையும் என்ற நம்பிக்கை இண்டி கூட்டணிக்கு வரவே வராது என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.